வேதம் கேட்போம் நாற்பத்தைந்தாம் அதிகாரம் நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படி தேசத்தை சீட்டு பங்கிடும் போது தேசத்தில் கோல் நீளமும் பதினாயிரம் கோள் அகலமுமான பரிசுத்த பங்கை கர்த்தருக்கு அற்பிதமாக பிரித்து வைக்க கடவீர்கள் இது தன் சுற்றலை எங்கும் பரிசுத்தமா இருக்கும் இதிலே பரிசுத்த ஸ்தலத்துக்கென்று ஐநூறு கோல் நீளமும் ஐநூறு கோள் அகலமுமான நார்சதுரம் அளக்கப்பட கடவது அதற்கு சுற்றிலும் ஐம்பது முழமான வெளிநீளம் இருக்க வேண்டும் இந்த அளவு உட்பட இருபத்தையாயிரம் கோள் நீளத்தையும் பதினாயிரம் கோள் அகலத்தையும் அளப்பாயாக அதற்குள் பரிசுத்த ஸ்தலமும் இருக்க வேண்டும் தேசத்தில் பரிசுத்த பங்காகிய இது கர்த்தருக்கு ஆராதனை செய்ய சேருகிறவர்களும் ஆராதனை செய்கிறவர்களுமான ஆசாரியருடையது இது அவர்களுக்கு வீடுகளுக்கான இடமும் பரிசுத்த ஸ்தலத்துக்கு அடுத்த இடமுமாய் இருக்க வேண்டும் பின்னும் இருபத்தையாயிரம் கோள் நீளமும் கோல் அகலமுமான இடம் ஆலயத்தின் பணிவிடைக்காரராகிய லேவியருடையதா இருக்கும் அது அவர்களுடைய காணியாட்சி அதில் இருபது அறைவீடுகள் இருக்க வேண்டும் பரிசுத்த பங்காக படைக்கப்பட்டதற்கு எதிரே நகரத்தின் காணியாட்சியாக ஐயாயிரம் கோள் அகலத்தையும் இருபத்தையாயிரம் கோள் நீளத்தையும் அளந்து கொடுப்பீர்களாக அது இஷ்டவேல் வம்சத்தார் அனைவருக்கும் சொந்தமா இருக்கும் பரிசுத்த பங்காக படைக்கப்பட்டதற்கும் நகரத்தின் காணியாட்சிக்கும் இந்த புறத்திலும் அந்த புறத்திலும் பரிசுத்த படைப்புக்கு முன்பாகவும் நகரத்தின் காணிக்கு முன்பாகவும் அதிபதியினுடைய பங்கு மேற்கிலே மேற்புறமாகவும் கிழக்கிலே கீழ்ப்புறமாகவும் இருப்பதாக அதின் நீளம் மேல் எல்லை துவக்கி கீழ் எல்லை மட்டும் பங்குகளில் ஒவ்வொன்றுக்கும் எதிரா இருக்க வேண்டும் இது அவனுக்கு இஷ்டவேலிலே காணி பூமியாக இருக்க கடவது என் அதிபதிகள் இனி என் ஜனத்தை ஒடுக்காமல் தேசத்தை இஷ்டவேல் வம்சத்தாருக்கு அவர்களுடைய கோத்திரங்களுக்கு தக்கதாக விட்டு விடுவார்களாக கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் இஷ்டவேலின் அதிபதிகளே நீங்கள் செய்தது போதும் நீங்கள் கொடுமையும் கொள்ளை இடுதலையும் தவிர்த்து நியாயத்தையும் நீதியையும் செய்யுங்கள் உங்கள் உத்தண்டங்களை என் ஜனத்தை விட்டு அகற்றுங்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் சுமுத்திரையான தராசும் சுமுத்திரையான மரக்காலும் சுமுத்திரையான அளவு குடமும் உங்களுக்கு இருக்க கடவது மரக்காலும் அளவு குடமும் ஒரே அளவா இருந்து மரக்கால் களத்திலே பத்தில் ஒரு பங்கும் அளவுக்குடம் களத்திலே பத்தில் ஒரு பங்கும் பிடிக்க கடவது களத்தின் படியே அதன் அளவு நிர்ணயிக்கப்படுவதாக சேக்களானது இருபது கேரா இருபது சேக்களும் இருபத்தைந்து சேக்களும் பதினைந்து சேக்களும் உங்களுக்கு ஒரு ராத்தலாகும் நீங்கள் செலுத்த வேண்டிய காணிக்கையாவது ஒரு களம் கோதுமையிலே ஒரு மரக்காலில் ஆறில் ஒரு பங்கையும் ஒரு களம் வார்கோதுமையிலே ஒரு மரக்காலில் ஆறில் ஒரு பங்கையும் படைக்க கடவீர்கள் அளவுகூடத்தால் அளக்கிற எண்ணெயின் கட்டளையாவது பத்து குடம் பிடிக்கிற களத்துக்கு சரியான ஒரு ஜாடி எண்ணெயிலே பத்தில் ஒரு பங்கை படைப்பீர்களாக பத்து குடம் ஒரு களமாகும் இஸ்ரவேல் தேசத்திலே நல்ல மேய்ச்சலை மேய்க்கிற மந்தையிலே இருநூறு ஆடுகளில் ஒரு ஆடும் அவர்களுடைய பாவ நிவாரணத்திற்காக போஜன பலியாகவும் தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்தப்பட கடவதென்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் இஸ்ரவேலின் அதிபதிக்கு முன்பாக தேசத்தின் ஜனங்கள் எல்லாரும் இந்த காணிக்கையை செலுத்த கடனாளிகளாய் இருக்கிறார்கள் இஸ்ரவேல் வம்சத்தார் கூடி வர குறிக்கப்பட்ட சகல பண்டிகைகளிலும் மாதப் பிறப்புகளிலும் ஓய்வு நாட்களிலும் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் பான பலிகளையும் செலுத்துவது அதிபதியின் மேல் சுமந்த கடனா இருக்கும் அவன் இஷ்டவேல் வம்சத்தாருக்காக பாவ நிவாரணம் பண்ணும்படிக்கு பாவ நிவாரண பலியையும் போஜன பலியையும் தகன பலியையும் சமாதான பலியையும் படைப்பானாக கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் முதலாம் மாதம் முதலாம் தேதியிலே நீ பழுதற்ற ஒரு காளையை கொண்டு வந்து பரிசுத்த ஸ்தலத்துக்கு பாவ நிவர்த்தி செய்வாயாக பாவ நிவாரண பலியின் இரத்தத்திலே கொஞ்சம் ஆசாரியன் எடுத்து ஆலயத்தின் வாசல் நிலைகளிலும் பலிப்பீடத்தின் சட்டத்தின் நாலு கோடிகளிலும் உட்பிரகாரத்தின் வாசல் நிலைகளிலும் பூசக்கடவன் பிழை செய்தவனுக்காகவும் அறியாமல் தப்பிதம் செய்தவனுக்காகவும் அந்த பிரகாரமாக ஏழாம் தேதியிலும் செய்வாயாக இவ்விதமாய் ஆலயத்துக்கு பாவ நிவர்த்தி செய்வாயாக முதலாம் மாதம் பதினாலாம் தேதியிலே புளிப்பில்லாத அப்பம் புசிக்கப்படுகிற ஏழு நாள் பண்டிகை ஆகிய பஸ்கா ஆரம்பமாகும் அதிபதி அதிபதிமும் தேசத்து எல்லா ஜனங்களின் நிமித்தமும் ஒரு காளையை படைப்பானாக ஏழு நாள் பண்டிகையில் அவன் அந்த ஏழு நாளும் தினந்தோறும் கத்தருக்கு தகன பலியாக பழுதற்ற ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் கடாக்களையும் பாவ நிவாரண பழியாக ஒரு வெள்ளாட்டு கடாவையும் தினந்தோறும் படைப்பானாக ஒவ்வொரு காளையோடே ஒரு மரக்கால் மாவும் ஒவ்வொரு ஆட்டு கடாவோடே ஒரு மரக்கால் மாவுமான போஜன பழியையும் ஒவ்வொரு மரக்கால் மாவோடே ஒரு ஒருபடி எண்ணையும் படைப்பானாக ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதியில் ஆரம்பமாகிற பண்டிகையிலே அவன் அப்படியே ஏழு நாளும் அதற்கு சரியான பிரகாரமாக பாவ நிவாரண பலிகளையும் தகுன பலிகளையும் போஜன பலிகளையும் என்னையும் படைக்கக்கடவன் கடவன்